ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ வந்து பர்டிகுலராக ஈத்தர் ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கான வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ராட்காஸ்ட்டில் போடுறேன், அது தனித்தனியாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து வாலெட் உருவாக்கி அனுப்பியிருப்பீங்க, நான் உங்களுக்கு மெம்பர்ஷிப் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் எப்படி லாகின் பண்ணுறது தெரியலனா இந்த லிங்க்கு நான் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட்டில் போடுறேன். இது என்னுடைய ரெஃபர் லிங்க்கு. இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்கள் ரெஃபர் லிங்க்கை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டோக்கன் பாக்கெட்டு இருக்கும் இல்லையா? கீழே டிஸ்கவர் கிளிக் பண்ணுங்கள். என் லிங்க்கை காப்பி பண்ணின்னு வந்துட்டு இங்கே வந்து என் லிங்க்கை நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இங்கே டிக் கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், ஓப்பன் ஆகிடும். இப்போ இந்த ஆல்ரெடி மெம்பர்ஷிப்னால இப்படி ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ என்னுடைய ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ரேங்க்கு, என்னுடைய யூசர் ஐடி காட்டுது. இப்போ இதில் முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது என்னென்னா, ரைட் கார்னரில் பாருங்கள், மூ இதில் என்னென்ன ஷார்ட்டாக இருக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து my வாலெட்டோட ஃபண்டு எவ்வளோ இருக்குது, my wallet address என்ன, அது என்னுடைய ரெஃபர் லிங்க் இதுதான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி உங்கள் ரெஃபர் லிங்க்கு இந்த இடத்துல காப்பி பண்ணிங்க. ரெஃபர் பைனா மூ என்ன யார் சேர்த்து விட்டார், அந்த மாதிரி உங்களை சேர்த்து விட்ட என்னுடைய ஐடி உங்களுக்கு காட்டலாம். ஒன் சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் two சிக்ஸ்னு உங்களுக்கு ரெஃபர் பையில் காமிக்கும். அப்படின்னா நீங்கள் என்னுடைய டேரக்டர்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ரேங்க் நான் இது வரைக்கும் நைன்த் ரேங்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஆக்டிவ்னுங்கிறதெல்லாம் ஆயிடுச்சு. அப்கிரேட்னு மூணு மட்டும் பெண்டிங் இருக்குது. இது வந்து ஒம்போதுலேருந்து பன்னெண்டு லெவல் முடிக்கிறவங்களுக்கு ராயல்ட்டி இருக்குது. இதில் வந்து டோட்டல் இன்கம்மு, இது ரெஃபரல் இன்கம்மு, இது லெவல் இன்கம்மு, இது ராயல்ட்டி இன்கம்மு. நான் இது வரைக்கும் நாற்பத்தேழு பேர் சேர்த்திருக்கேன். அந்த நாற்பத்தேழு பேர் மூலிமா எண்பத்தஞ்சு பேர் டோட்டலாக இருக்காங்க. இதில் இருக்கிற அந்த நான் வந்து பண்ணியிருக்கிற ரேங்க்குக்கு எந்தெந்த லெவலில் எந்தெந்த ரேங்க்கில் எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ செகண்ட் லெவலில் செகண்ட் போர்டில் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், அப்போ தேர்டு போர்டில் போர்டு தான் இதெல்லாம். ஓகேங்களா? அந்தந்த ரேங்க் போர்டு அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், ரீசெண்டாக எவ்வளோ பேர் ரீசெண்ட் வாங்கின பேமெண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துன்னுக்குறோம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்து முக்கியமானது இந்த ரைட் கார்டில் மூணு கோட் டச் பண்ணி இந்த கம்யூனிட்டின்னு இருக்குது பாருங்கள். இந்த கம்யூனிட்டி வந்து இது வந்து நீங்கள் இம்மீடியட்டாக செக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எதனா உங்கள் மேலுள்ள லீடருங்க மூலிமா என்ட்ரி ஃபில் ஆகிருக்கான்னு பாருங்கள். இதில் ஏபி ஃபில் ஆகிருந்து கீழே லெவலில் நாலு என்ட்ரி வந்திருந்தால் இந்த நாலு பேருடைய அப்கிரேட் அமௌண்ட்டு உங்களுக்கு தான் கிடைக்கும். எவ்வளோங்க? நைன்ட்டி பர்சன்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு தான் கிடைக்கும். செகண்ட் லெவல் நைன்ட்டி பர்சன்ட் அமௌண்ட்டுன்றது முந்நூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள்கிட்ட இருந்து முந்நூறுரூபா உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கணும்னா நீங்கள் அந்த முந்நூறுரூபா ரெண்டாவது ரேங்கை இமீடியட்டாக அப்கிரேட் பண்ணணும். கண்டிஷன் நம்பர் ஒன்று. ஒரு முந்நூறுரூவா போடுறீங்க, நாலு முந்நூறுரூவா உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். ஆனால் நீங்கள் ஆள் சேர்த்தலை, உங்கள் மேலுள்ள லீடருங்க மூலியமாக வந்து வந்ததில் உங்களுக்கு வந்ததில் அவங்க அப்கிரேட் பண்ணும்போது கிடைக்கும். ஆனால் கண்டிஷன் என்னங்க, நீங்கள் அந்த முந்நூறுரூபா ரேங்க்கில் நீங்கள் இருக்கணும். இன்னொன்று, உங்கள் ரெஃபர் லிங்க்கில் ரெண்டு பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுத்துக்கும் சேர்த்தி ஒரு ஆயிரம் ரூபாய், இது சாரி ஒரு முந்நூறுரூபாய், ஒரு ஐ ஐநூறுரூபா நீங்கள் இருந்தாலே போதும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இம்மீடியட்டாக ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு நல்லா வேலை செய்கிற நெட்ஒர்க்குங்களா பார்த்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட வாலெட்டு ஒன்று வீடியோ அனுப்பி, இப்போ நீங்கள் எப்படி வாலெட் ரெடி பண்ணீங்களோ அந்த வீடியோ அனுப்பி அவங்களுக்கிட்ட இருந்து வாலெட் வாங்கி இரநூத்தம்பது ரூபாயும் அந்த வாலெட் அட்ரஸும் உங்கள் ரெஃபர் லிங்க்கு எனக்கு அனுப்புங்க, நான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றேன். ரெண்டு ஐடி நீங்கள் உங்கள் ரெஃபரலில் பண்ணணும், பண்ணிட்டீங்க. அடுத்தது ரெண்டாவது லெவல் ஓப்பன் பண்ணிட்டீங்க. இப்போ நிம்மதியாக இருக்கலாம். இந்த நாலு பேரோட அப்கிரேட் அமௌண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க என்னைக்கு பண்ணாலும் உங்களுக்கு வந்துடும். ஒன்று. அதே வந்து இந்த நாலு பேருக்கு கீழே எட்டு பேர் வந்திருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த இடத்துல வந்து டவுன்லைனில் போங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது லெவல் நாலு பேர், எனக்கு வந்து அந்த நாலு பேரோட செகண்ட் லெவல் அப்கிரேட் இன்கம் எனக்கு வந்துருச்சு. அடுத்தது தேர்டு லெவல் நான் எட்டு பேருது வந்துருச்சு. வந்துறதுக்கான நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து ரெண்டு ரெஃபரல் கொடுத்துட்டு, ரெண்டு இல்லை நான் மிச்சமாகவே கொடுத்துட்டேன். ஆக ரெண்டு கொடுத்தாச்சு. இப்போ வந்து எட்டு பேருடைய நைன்ட்டி பர்சன்ட் எனக்கு தான் வந்துச்சு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த தேர்டு லெவல்லையும் நான் இருக்கேன். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தேர்டு லெவல் செக் பண்ணுங்கள். இதில் ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தா கூட நீங்கள் இம்மீடியட்டாக தேர்டு பண்ணிவிடுங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் ஒருத்தரோட பேமெண்ட்டை தான் கொடுக்க போகிறீங்க. பட் ரெண்டு பேர் அப்கிரேட் பண்ணும்போது இனி ஃபியூச்சரில் இன்னும் உங்களுக்கு மேலுள்ள லீடருங்க ஒர்க் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு அப்படியே ஃபில் ஆகும். அப்போ எட்டு பேர் ஒரு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா எட்டு பேமெண்ட்டாக திரும்ப வாங்கலாம். நீங்கள் சேர்த்துல மேலுள்ள லீடருங்க சேர்த்துலத்துலேருந்தே உங்களுக்கு அப்கிரேட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நைன்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். அதனால நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த ரெண்டு லெவல் மூணாவது லெவலுக்கு சேர்த்தியே ஆயிரம் ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல ஆயிரம் ரூபாய் கையில் வச்சுருக்கிட்டு ஒரு ரெண்டு பேருடைய வாலெட் அட்ரஸ் பேமெண்ட்டு ஐநூறுரூவா பேமெண்ட்டு ரெண்டு வாலெட் அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க. உங்கள் ரெஃபர் லிங்க் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ரெண்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றேன். வேலை முடிச்சிங்களா? ரெண்டு ரெஃபரல் கொடுத்தாச்சு. அடுத்தது செகண்ட் லெவல், அதில் அதில் உங்களுக்கு என்ட்ரி போடும்போதே உங்களுக்கே அந்த எத்திரியம் எல்லாம் உங்களுக்கு அந்த ஐநூறுரூவா நீங்கள் அனுப்புறீங்கன்னா நானூற்றம்பது ரூபா மதிப்புள்ள எத்திரியம் உங்களுக்கே வந்துடும். இன்னும் ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா அனுப்புங்க, அதுக்கு உங்களுக்கு மதிப்புள்ள எத்திரியம் நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன். அப்போ என்ன பண்ணுங்க, நீங்களே வந்து செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் நீங்கள் தான் பண்ணணும் அப்கிரேடு. அது எங்கே பண்ணலான்னா உங்களுடைய டேஷ்போர்ட்லேயே இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து அப்கிரேடுன்ற இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இந்த இடத்துல இது மாதிரி இருக்கும். ரெண்டாவது லெவலில் அப்கிரேடு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஃபண்டு இல்லைன்னு வருது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் லெவல் இந்த இடத்துல டிக் பண்ணுவீங்க. பண்ணும் பொழுது ஆக்டிவ் ஆகிடும். ஒன்றா ஒரு ரெஃப்ரெஷ் கொடுத்து பாருங்கள். இங்கே ரெஃப்ரெஷ் பட்டன் கொடுத்து பாருங்கள், ஓகே ஆக்டிவ் ஆகிடும். மறுபடியும் மூணாவது லெவலும் அதே மாதிரி ஆக்டிவ் கொடுத்து ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், ஓகே ஆகிடும். இதை நீங்கள் இமீடியட்டாக செய்ய செய்யுங்க. செய்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு செகண்ட் லெவலில் நாலு பே மொத்தம் நாலு பேமெண்ட்டு, தேர்டு லெவலில் உங்களுக்கு வந்து எட்டு பேமெண்ட்டு. தேர்டு லெவல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் போது ஐநூறுரூபா. எட்டு ஐநூறு எவ்வளோங்க ஆச்சு? எட்டு ஐநூறு நாலாயிரம் ரூபா. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபாயில் ஒரு நாலு முந்நூறு, ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூறுபா, எட்டு ஐநூறு நாலாயிரம், ஒரு ஆயிரத்தி எட்டு ஐநூறு நாலாயிரம் ரூபாயும் ஒரு ஆயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறுபா. ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறது மூலிமா ஐயாயிரத்தி இரநூறுபா உங்களுக்கு கிடைக்கும்னா அதை மிஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதனால் இமீடியட்டாக உங்கள் ட்ரீயை செக் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் இன்னும் வரலைன்னா கூட பரவாயில்ல, அட்வான்ஸாக கொடுத்து வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போகிறதில்ல. இப்போ இன்னும் வரல சார், வந்த அப்புறம் பண்ணிக்கிட்டுமா, எப்போ வருவாங்கன்னே தெரியாது. அதனால் இமீடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொருத்தரோட வேலையும் ரெண்டு பேருடைய வாலெட் அட்ரஸ் அனுப்புங்க, எங்கிட்ட தௌசண்ட் ருபீஸ் அனுப்புங்க. முதல்ல அந்த ரெண்டு பேர் ஆக்டிவேட் பண்ணிடுறேன். அடுத்து உங்களுடைய வாலெட் அட்ரஸ் அனுப்புங்க. உங்களுடைய வாலெட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு பேர் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு, உங்கள் வாலெட்டுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு எத்திரியம் அனுப்பிச்சிட்றேன். நீங்கள் ரெண்டு பேருக்கு ஆக்டிவேட் ஆகிட்டுமே உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா மதிப்பில் எத்திரியம் வந்துடும். நான் ஒரு ஐநூறுரூவா எத்திரியம் அனுப்புனதும் இமீடியட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த இதை வச்சு செகண்ட் அண்ட் தேர்டு இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. சரிங்களா? நன்றி.